சிங்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவர்க்கு குறை குர இல்லையே சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்ட வேறை தேடுவதற்கு இல்லையே குறை இல்லையே குறை இல்லையே ஆண்டவரை தேடுவோர்க்கு குற இல்லையே குர இல்லையே குர இல்லையே ஆண்டவரை தேடுவோர்க்கு குற இல்லையே சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குற இல்லையே புல்லுள்ள இடங்களிலே என்னை மேற்கின்றார் புல்லுள்ள ங்களிலே என்னை மேற்கிரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றாம் தன்னிரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றாம் சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு கூற இல்லையே ஆத்துமாவை தேற்றுகிறார் ஆவியை போலிகின்றார் ஆத்துமாவை தேற்றுகிறார் ஆவியை பொலிகின்றார் நாட்கள் எல்லாம் கேருபையும் என்னை தொடரும் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் கேருபை என்னை தொடரும் சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு கூற இல்லையே சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்குக் கூற இல்லையே